ப்ரோக்ராம் முடிகிற வரைக்கும் மகிழ்ச்சியோடு ஆவலோடு காத்துட்டு இருங்க. டெஃபினெட்லி ஒரு மிகப்பெரிய வெற்றியை கடவுள் நமக்கு தருவார். ரைட்டா? அப்ப அதில் ஒரு சின்ன சின்ன விஷயமா அழகா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த திரைப்படம் நாயகன் படம் பார்த்தீங்களா, அதுல எண்டில் அந்த தாத்தா கமலஹாசன் இருப்பார் இல்லையா, வேலு நாயக்கர். அவர்கிட்ட வந்து அந்த குழந்தை வந்து கேட்கும், தாத்தா நீங்க நல்லவரா கெட்டவரா? தாத்தா தாத்தா நீங்க நல்லவரா கெட்டவரா? என்ன சொல்லுவார் அவரு? தெரியலப்பா தெரியலப்பா. அவர் நல்லவரா கெட்டவரான்னு தெரியல, அவர் யாருன்னு தெரியல. இதான் சொல்றேன். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றேன். நான் நல்லா பேசுவேங்க, நல்லா பாட்டு பாடுவேன். இப்போ ஒரு பாட்டு போட்டாங்களே, சண்டை சண்டையை தவிர வேறு எதுல இருக்குல்ல, அந்த பாட்டு நான் தான் பாடிருக்கேன். கதை எழுதுவேன், திரைக்கதை எழுதுவேன், வசனம் எழுதுவேன், பாடல் எழுதுவேன், நடிப்பேன், மிகச்சிறப்பா பல விஷயங்கள் பண்ணுவேன். இசை கூட இந்த படத்துல நானும் என்னுடைய பிரதரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்கோம். எல்லா திறமைகளும் கடவுள் எனக்கு கொடுத்திருக்கிறார். யார் மூலமாக அப்படின்னு பாத்தீங்கன்னா என்னுடைய தந்தையார் மூலமாக. நான் பாட்டு சூப்பரா எழுதுவேன். என்ன சொல்லலாம்னா ஒரு வைரமுத்துக்கு அடுத்தபடியா நல்லா எழுதுறேன் அப்படின்னு நான் சொல்லிக்குவேன். பட் அந்த டேலண்ட் எல்லாம் எங்க இருந்து வருது? ஒரு ஜீன்ஸ் மரபொழியா. யார் மூலமா வருது? என் தந்தை மூலமா வருது. கேட்டா கேட்டா புரியுது தானே? அந்த என் தந்தையார் சின்ன வயசுல இறந்துட்டாங்க, ஒரு ஐம்பத்தாறு வயசுல. ஓ, எங்க அம்மா இன்னும் எண்பத்தோரு வயசுல இன்னும் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஐம்பத்தாறு வயசுல இறந்துட்டாங்க. ஆனா அது மாயும் உடல் அல்ல, அது மாயாத உடல். ஏன் அது மாண்டு போனது? அது ஏன் மாண்டது அப்படிங்கிறதுக்கு ரீசன், நாங்களாம் எனக்கு ஒரு புண்ணு வந்தது, காயம் வந்ததுன்னு வைங்களேன், உடனே மருந்து போட்டு ஒரு வாரம், சின்ன காயம் இருந்தால் ஒரு வாரம் பத்து நாள் கழிச்சு தான் அது ஆகும். ஆனா அவங்களுடைய உடம்புல ஒரு பெரிய வெட்டு பட்டிருக்கும். ஏ சுண்ணாம்பு எடுத்துட்டு வாடே, சுண்ணாம்பு வச்சு தேய்ப்பாங்க. அடுத்த நாளே ஆகிடும். எப்படி உடம்பு இருக்கும்? இந்த காற்று உடம்பு பண்ணுவாங்களே அப்படி மனசும் அப்படி ஷார்ப்பா இருக்கும். அப்படி ஒரு ஐம்பது பேர் இருந்தாங்கன்னா அவங்க நடுவில் அவங்க இருப்பாங்க. ஒரு சிறுவர் முதல் வயசான முறை அவங்க சுத்தி இருந்து அவங்க பேச கவனிப்பாங்க. அவ்வளவு டேலண்ட், அவ்வளவு நாள், அவ்வளவு பெஸ்டா இருந்தாங்க. ஆனா அவங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியல. நான் எங்க அப்பாவை குறைச்சு பேசல, எங்க அப்பா திறமைசாலி. அவங்களுக்கு அது புரியல, புரியறதுக்கு யாரும் சொல்லி கொடுக்கல. ப்ளீஸ் உங்களுக்கு புரியுதா? கடைசியா ஒரு ஐம்பத்தாறு வயசுல எங்கெல்லாம் விட்டு இறந்து போகும்போது எங்ககிட்ட அப்படியே கண்களை பார்த்து எங்க அம்மா அண்ணன் தம்பி எல்லாம் பார்த்து மேல் நோக்கி பார்த்து அவங்க சொன்ன கடைசி வார்த்தை ரொம்ப காயப்படுத்துற விஷயம். அவங்களையும் காயப்படுத்துற காரணமாக சொன்ன விஷயம் எங்களையும் ரொம்ப காயப்படுத்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்ன ஃப்ளாஷ்பேக் சொல்லிடுறேன். அவங்களுக்கு கொஞ்சம் குடிப்பழக்கம் உண்டு, தம் அடிக்கிற பழக்கம் உண்டு. எல்லா பழக்கங்கள்லையும் சின்ன வயசுல அவங்களுடைய டைரிலாம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க, பார்த்துருக்கேன். ஒரு இருபது வயசு வரை ரொம்ப தூய்மையா இருக்கணும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த உலக பிரச்சனைகள் அப்படி வரணும் இப்படி வரணுங்கிற ஒரு ஆர்வத்துல அடிச்சு பிடிச்சி எங்கேயோ போய் விழுந்தது எல்லாம் சேர்ந்து என்ன ஆயிட்டாங்கன்னா கொலாப்ஸ் ஆகி எல்லா கெட்ட பழக்கங்களுக்கும் உள்ளாயிட்டாங்க. ஐம்பத்தாறு வயசுல இறக்கும்போது எங்க எல்லாரையும் பார்த்து மேல பார்த்து அவங்க சொன்ன வார்த்தை, நாங்க எல்லாம் சொல்லிட்டே இருந்தோம் முன்னாடி முன்னாடி, அப்பா வேணாம் வேணாம் தண்ணி அடிக்காதீங்க ஏதாவது ஆயிடும். எங்க அம்மா பல முறை ஹாஸ்பிட்டல் வச்சு பார்த்துருக்காங்க. இந்த முறை மட்டும் நம்ம கவனிச்சுக்கோ, இந்த முறை மட்டும் நான் கரெக்டாக வந்துடுவேன்னுவாங்க. டாக்டர்கிட்ட வந்து எனக்கு தண்ணி அடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. இனிமேல் அடிச்சீங்கன்னா வாத்தியாரே கஷ்டம் அப்படின்வாங்க. இதையும் தமிழ் பண்ணிட்டாங்க. ஆனா மறுபடியும் நாங்க எல்லாம் வீட்டுல அடிப்படி தகராறுலாம் நடக்கும். எங்க அம்மா கஷ்டப்படுவாங்க, நாங்கெல்லாம் சேர்ந்து கதறுவோம். ஆனாலும் இதெல்லாம் தாண்டி அப்பா இல்லை என்றா இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். நாங்கள் அண்ணன் தம்பி எல்லாருமே கேர் எடுத்து கவனிச்சோம். ஒரு ஆறு மாசம் ரொம்ப கேர்ஃபுல்லா எப்படியாவது காப்பாத்திட மாட்டோமான்னு பார்த்தோம். கடைசியா அவங்க சொன்ன வார்த்தை மேல பார்த்தேன், எப்படி மின்னி மறையிற வாழ்க்கையா இருக்கும்னு நினைக்கிறீங்க. என்ன சொன்னாங்க? எப்படி மின்னி மறையிற வாழ்க்கையா இருக்கும்னு நினைக்கலையே. அவர் தாத்தா சொன்னார், தெரியலப்பா நீ நல்லவரா கெட்டவரா தெரியலப்பா. இவங்க என்ன சொன்னாங்க? மின்னி மறையிற வாழ்க்கையா இருக்கும்னு நினைக்கலையே. சகோதரர்களே, நான் உங்களை ஒன்று சொல்கிறேன், நீங்க நல்லவரா கெட்டவரா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது மின்னி மறைகிற வாழ்க்கை தான். அந்த மின்ற காலகட்டத்துல நம்ம ஒளி வீசி விட வேண்டும். இதெல்லாம் நினைச்சுக்கணும். எத்தனை காலகட்டம் தெரியாது. கடவுள் நூத்தி இருபது வருஷம் வாழ்க்கையை கொடுத்திருக்காரு. ஆனா தண்ணி அடிக்கிறதுல, வருத்தப்படுறதுல, சோகத்துல, தூங்காம இருக்கிறதுல, நோய் நொடிகள்ல, சுகரை உருவாக்கிக்கிறதுல, இந்த பல காரியங்களை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சி நம்முடைய வயசு அறுபது ஐம்பது அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கி வச்சிருக்கோம் இல்லையா? ஆனா சரியான காலகட்டத்துல நம்ம செட்டில் ஆகிறது முக்கியமான விஷயம். நான் என்ன சொல்றேன்னா, ஒரே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. மூணு வருஷம் போதுங்க வாழ்க்கை செட்டில் ஆகுது. எத்தனை வருஷம் போகும்? மூணே மூணு வருஷம் போதும் லைஃப் செட்டில் ஆகுது. உட்காந்து ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் உழைக்கணும்னு நினைக்கிறாங்க. எஸ், குட், எனக்கு ஐம்பத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு, மூணு வருஷம் செட்டில் ஆயிடுச்சு, மூணு வருஷம். அதுக்கப்புறம் ரிட்டையர்ட் ஆயிட்டு, அந்த ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிறகு நீங்க அது ஜாலியா ஒரு சினிமா பாக்குறது பிடிக்கும் அப்படி பாருங்க, தொழில் பண்றது பிடிக்கும் அப்படி பண்ணுங்க, ப்ரேயர் பண்றது பண்ணுவோம் அப்படி பண்ணுங்க, என்னென்ன பிடிக்குமோ பண்ணுங்க. மறுபடியும் தொழில் பண்ணிட்டே இருக்கணும், மறுபடியும் சம்பாதிக்க பிடிக்குமா தொடர்ச்சியா பண்ணுங்க. ஆனா அந்த மூணு வருஷத்துக்கு பிறகு நீங்க ரிட்டையர்ட் ஆக வந்தீங்கன்னா அது உங்களுடைய மிகப்பெரிய தவறு. தயவு கூர்ந்து சொல்ற நண்பர்களே, நீங்க புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், உலகத்திலேயே ஈஸியான விஷயம் என்ன தெரியுமா? என்ன விஷயம் தெரியுமா? சம்பாதிக்கிறது தாங்க. நீங்க அன்பா இருக்க ட்ரை பண்ணி பாருங்க, அன்பா இருக்கிற கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அன்பா இருக்க ட்ரை பண்ணி பாருங்க, உள்ள இருந்து ஒரு ஆவி அப்படி கொண்டு வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணிடும். அன்பா இருக்க முடியாது.
ஏதோ ஒரு சினிமாவில் ஜெயிக்கணும்னு நினைக்கிறீங்க, கஷ்டங்க, ரொம்ப கஷ்டம். ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிக்க முடியுமா? அது ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷம் போராடி எத்தனை பேர் தோத்துருக்காங்க. ஆனா சம்பாதிக்கிறது ஜெயிக்கிறது மட்டும் உலகத்திலேயே ஈஸியான விஷயம். அது எப்படின்னு சொல்லித்தரதுக்கு தான் வந்திருக்கிறேன். இந்த மீட்டிங் முடியும் போது சம்பாதிக்கிறது எப்படிங்கிறது தெளிவாக உங்களுக்கு சொல்லித்தரப்படும். அதே மாதிரி சொல்லித்தர மட்டும் இல்லை, சொல்லி தந்து அப்படி கையோட இப்படிதான்ப்பா அப்படி செய்து காட்டி அனுப்புறதுதான் இந்த தொழில். அதுக்குதான் நான் உங்களை அழைச்சிருக்கேன். அப்படி சொல்லி தர்றதுக்கு, செய்து காட்டுறதுக்கு, உங்களை சம்பாதிக்க வைக்கிறதுக்கு I am ready. Are you ready? என்ன சவுண்டா சொல்லணும். I am ready. Are you ready? I am ready. Are you ready? I am ready. Are you ready?